பாலைவன தேசமாக இருந்தபோதும் பல வரலாற்று சின்னங்களை தன்னகத்தே கொண்டிருக்கும் வகையில் ஒரு வற்றாத வரலாற்று ஜீவநதியாக காட்சியளிக்கிறது ஜோர்டான். தலைநகரான அமானில் தற்காலம் முதல் கற்காலம் வரையிலான பல வரலாற்று சின்னங்கள் காண கிடைக்கின்றன. அமான் நகரத்தில் உள்ள பிரம்மாண்டமான ரோமானிய அரங்கம் காண்போரை வியப்பில் ஆழ்த்துகிறது. ஒரு மலையின் வடக்கு முனையை வெட்டி இந்த அரங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த அரங்கில் ஒரே நேரத்தில் ஆறாயிரம் பேர் வரை அமர முடியும். அமானில் உள்ள மன்னர் முதலாம் அப்துல்லா மசூதி இஸ்லாமிய கட்டிடக்கலைக்கு சான்றாக விளங்குகிறது. தனது தாத்தாவான மன்னர் முதலாம் அப்துல்லாவின் நினைவாக மன்னர் ஹுசைனால் இந்த மசூதி கட்டப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறுக்குள் கட்டப்பட்ட இந்த மசூதியில் ஒரே நேரத்தில் மூவாயிரம் பேர் வரை தொழுகை நடத்த முடியும். இதேபோல அமானில் அமைந்துள்ள ராயல் ஆட்டோமொபைல் அருங்காட்சியகமும் மன்னர் ஹுசைனால் உருவாக்கப்பட்டது. கார் பிரியர்களின் பெட்டகமாக திகழும் இங்கு மன்னர் ஹுசைன் பயன்படுத்திய பல சொகுசு கார்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதேபோல மடாபாவில் உள்ள மொசைக் வரைபடம் உலகின் மிக பழமையான வரைபடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த வரைபடத்தில் பைபிளில் குறிப்பிடப்பட்டுள்ள இடங்கள் உலகம் முழுதும் எங்கெங்கு பரவி இருக்கின்றன என்பது குறிக்கப்பட்டுள்ளது. விவிலிய காலத்தில் உலகம் எப்படி இருந்தது என்பதை வெளிப்படுத்தும் ஒரு வரைபடமாக இது காட்சியளிக்கிறது.
சாக்கடலுக்கும் மடாபா பகுதிக்கும் இடையே மைன் வெந்நீர் ஊற்றுகள் அமைந்திருக்கின்றன. தாதுக்கள் நிறைந்த வெந்நீரில் குளிப்பதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தருகின்றனர். உலக அளவில் அழகான பாலைவனச் சோலைகளில் ஒன்றாக இந்த இடம் கருதப்படுகிறது. ஆர்டிமிஸ் என்னும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கும் வகையில் கட்டப்பட்ட ஆலயமும் ஜெராஷில் அமைந்திருக்கிறது. இது கிமு நூற்று ஐம்பது முதல் நூற்று எழுபது வரையிலான காலகட்டத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அமானில் உள்ள சிட்டாடல் மலையின் உச்சியில் அமைந்துள்ள ஹெர்குலீஸின் ஆலயம் பிரம்மாண்டமாக இருக்கிறது. இங்கு அமைக்கப்பட்ட ஹெர்குலீஸின் பல சிலைகள் பல்வேறு போர்களின் போது சிதைக்கப்பட்ட நிலையில் தற்போது ஒரே ஒரு பிரம்மாண்டமான சிலை மட்டும் நின்று கொண்டிருக்கிறது. ஜோர்டானின் அகாபா வளைகுடாவிலிருந்து சிரியாவை இணைக்கும் சாலை த கிங்ஸ் ஹைவே என்று அழைக்கப்படுகிறது. மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த சாலையின் வழியாக பயணிக்கும் போது பல இயற்கை அதிசயங்களை கண்டு ரசிக்க முடியும் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இந்த பாதையின் வழியாக பயணிப்பதை விரும்புகின்றனர். இப்படி பலதரப்பட்ட சுற்றுலா தலங்களைப் போலவே ஜோர்டானின் உணவு வகைகளும் பல சுவைகளில் கிடைக்கின்றன. ஜோர்டானிய உணவுகள் மசாலா பொருட்கள் நிறைந்ததாக இருக்கின்றன. மன்சாஃப் என்னும் அசைவ உணவு ஜோர்டானின் தேசிய உணவாக இருக்கிறது. ஆட்டுத் தொடைக்கறியுடன் சீரகம், மிளகுத்தூள் மற்றும் யோகர்ட் கொண்டு இது தயாரிக்கப்படுகிறது. பிரெட், வேக வைத்த அரிசி, பாதாம் மற்றும் யோகர்ட் சாஸ் ஆகியவற்றுடன் சேர்த்து இது பரிமாறப்படுகிறது. கொண்டைக்கடலை, பூண்டு, எலுமிச்சை சாறு உள்ளிட்ட பொருட்களை சேர்த்து அரைத்து கிரீம் போல செய்யப்படும் ஹம்மஸ் என்னும் உணவு வகையும் ஜோர்டான் நாட்டில் பிரபலமானதாக இருக்கிறது. இப்படி வித்தியாசமான உணவு வகைகளும் விதவிதமான சுற்றுலா தலங்களும் கொண்ட ஒரு வரலாற்று பொக்கிஷம் ஜோர்டான் என்பதில் ஐயமே இல்லை.